இன்றைக்கு I S I S இஸ்லாமிய மார்க்கத்திற்கு எதிரானதே என்கின்ற தலைப்பை இங்கே பேசக்கூடிய நேரத்தில் இந்த தலைப்பு கவலையோடு பேசப்படக்கூடிய ஒரு தலைப்பு. இந்த தலைப்பு என்னுடைய சகோதரர்களை பதினாறு வயது முதல் இருபத்தைந்து வயது வரை இருக்கக்கூடிய என்னுடைய சகோதரர்களை எண்ணி நடத்தப்படக்கூடிய தலைப்பு. பதினாறு வயதான என்னுடைய மகனுக்காக நடத்தப்படக்கூடிய தலைப்பு. இந்த தலைப்பை மக்களுக்கு போதித்தே ஆக வேண்டும், இந்த தலைப்பை மக்களுக்கு விவரித்தே ஆக வேண்டும் என்கின்ற நிர்பந்தத்தின் காரணமாக நடத்தப்படக்கூடிய தலைப்பு. அமைதிக்குரிய மார்க்கமான சாந்தி சமாதானத்தை போதிக்கக்கூடிய சகோதரத்துவத்துடைய மார்க்கமாக இருக்கக்கூடிய நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம் இன்றைக்கு மனித நேயத்திற்கு எதிரான மார்க்கமாக, தீவிரவாதத்துடைய உறைவிடமாக, சகிப்புத்தன்மைக்கு மாற்றமான மார்க்கமாக இன்றைக்கு பார்க்கப்படுகின்றது. இஸ்லாமிய மார்க்கம் தீவிரவாத மார்க்கமாக, மனிதநேயமற்ற மார்க்கமாக, பயங்கரவாதத்துடைய மார்க்கமாக இந்த மார்க்கத்தை சித்தரிப்பதற்குரிய பணிகள், இந்த மார்க்கத்தை அடையாளம் காட்டுவதற்குரிய பணிகள் பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னரே தொடங்கிவிட்டன. அந்த முயற்சிகளுடைய பரிணாம வளர்ச்சியுடைய காலகட்டத்தில் தான் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். இந்த அடிப்படையில் தான் I S I S உடைய வரலாற்றையும் நாம் பார்க்க வேண்டும். அன்புக்குரிய சகோதரர்களே, I S I S I பற்றி பேசுவதற்கு முன்னால் I S I S உடைய தகப்பன்மாராக இருக்கக்கூடிய அல் காய்தாவை பற்றியும் பேசியே ஆக வேண்டும். செப்டம்பர் பதினொன்று இரண்டாயிரத்தி ஒன்று அன்று நடைபெற்ற அந்த இரட்டை கோபுரங்கள் மீதான அந்த தாக்குதல் இஸ்லாத்தின் மீதான தாக்குதலாக இருந்தது. அந்த தாக்குதல் நடந்ததற்கு பல ஆண்டுகளை தாண்டியும் கூட அதனுடைய வடுக்கள் இன்றைக்கும் இஸ்லாமிய மார்க்கத்தின் மீது இருந்து கொண்டிருக்கின்றது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய ஒரு வடுவை அந்த தாக்குதல் நம்மை நம்முடைய நெஞ்சங்களிலும் எண்ணங்களிலும் எல்லாம் விதைத்து விட்டு சென்றது. உலக மக்களுக்கு உலக மக்களுடைய மனங்களிலே தீவிரவாத மார்க்கம் இஸ்லாம் என்று விதைத்த ஒரு சம்பவம் அந்த சம்பவம். இது அல் காயிதாவை யார் உருவாக்கினார்கள் என்று நாம் பார்க்க வேண்டாமா? அல் காயிதாவுடைய வரலாற்றை தெளிவான முறையிலே நாம் அலசி பார்க்க வேண்டாமா? யார் இந்த அல் காயிதாவை உருவாக்கினார்கள்? அமெரிக்காவுடைய ஜனாதிபதி தேர்தலிலே டெமோக்ராட் பார்ட்டியுடைய கேண்டிடேட்டாக வேட்பாளராக போட்டியிடக்கூடிய ஹிலாரி கிளின்டன் என்ன சொல்லுகின்றார் என்று பார்த்தோம் என்று சொன்னால், தெளிவான ஒரு சதி வேலையுடைய மனம் இருக்கும் அதற்கு.
ஹிலாரி கிளின்டன் சொல்லுகின்றார், The people we are fighting today, இன்று நாம் யாரோடு போராடி கொண்டிருக்கின்றோமோ, எந்த தீவிரவாத சக்திகளுக்கு எதிராக போராடி கொண்டிருக்கின்றோமோ, the people we are fighting today, we funded them twenty years ago. இருபது ஆண்டுகளுக்கு முன்னர் அவர்களுக்கு நாம் நிதி உதவி செய்து கொண்டிருந்தோம். இன்றைக்கு நாம் போராடி கொண்டிருக்கக்கூடிய அல் காய்தாவிற்கு இருபது ஆண்டுகளுக்கு முன்னர் நாம் நிதி உதவி செய்து கொண்டிருந்தோம். என்ன காரணத்திற்காக அந்த நிதி உதவியை செய்தோம்? ஆப்கானிஸ்தான் நாட்டை சோவியத் ரஷ்யா கைப்பற்றுகின்றது. அந்த பகுதியிலே சோவியத் ரஷ்யாவிற்கு ஒரு சக்தி வருவதை நம்மால் தாங்கிக் கொள்ள முடியாது. அதன் காரணமாக அன்றைக்கு ஆட்சியிலே இருந்த ரொனால்டு ரீகனும், ரிப்பப்ளிக்கன் பார்ட்டியுடைய ரொனால்டு ரீகனும், அன்றைக்கு காங்கிரசிலே மெஜாரிட்டியாக இருந்த டெமோக்ராட் பார்ட்டியும் இணைந்து இந்த அல் காய்தாவை நாம் உருவாக்கினோம். பாகிஸ்தானுடைய ஐஎஸ்ஐயோடு இணைந்து இந்த அமைப்பை நாங்கள் உருவாக்கினோம். சவுதி அரேபியாவில் இருந்து, அதுபோன்ற அரபு நாடுகள் எகிப்தில் இருந்து நாம் இந்த இளைஞர்களை தீவிரவாத சிந்தனைகளை ஊட்டி இளைஞர்களை கொண்டு வந்தோம் ஆப்கானிஸ்தானுக்கு. ஹிலாரி கிளின்டன் இன்னும் சொல்லுகின்றார், we lost billions of dollars. நாம் பில்லியன் டாலர்களை, பில்லியன் என்று சொன்னா எத்தனை? ஆயிரம் லட்சம் இல்ல, நூறு கோடி, billions of dollar, billions of டாலர்களை நாம் இழந்தோம். And let the collapse of Soviet Union. நாம் எவ்வளவு பணத்தை இழந்தாலும் அதன் மூலமாக சோவியத் ரஷ்யாவை அழிக்க நம்மால் முடிந்தது. It was in the bad investment. அமெரிக்காவுடைய ஜனாதிபதி ஆகக்கூடிய ஒரு பெண்மணியுடைய பேச்சு இது. It was in the bad investment. Al Qaeda தீவிரவாதிகளை உருவாக்கியது ஒரு மோசமான முதலீடாக இருக்கவில்லை, நாம் எண்ணியபடி சோவியத் ரஷ்யாவை அழித்தோம் என்று அந்த பெண்மணி சொல்லுகின்றார். தங்களுடைய அரசியல் லாபங்களுக்காக உருவாக்கப்பட்ட அல் காய்தா, அமெரிக்காவுடைய அரசியல் லாபங்களுக்காக உருவாக்கப்பட்ட அல் காய்தா அமெரிக்காவுக்கு எதிராக ஒரு கட்டத்திலே திரிந்தால் அதனுடைய தீமைகளை, தீங்குகளை இஸ்லாமிய மார்க்கம் எதற்காக சுமக்க வேண்டும்? ஏன் இஸ்லாமிய அறிஞர்கள் இவர்களுக்கு பதில் கொடுக்க வேண்டும்? சகோதரர்களே, சிந்தித்து பாருங்கள். அமெரிக்கா உருவாக்கிய அல் காய்தா இரண்டாயிரத்தி ஒன்றிலே இரட்டை கோபுரங்கள் தகர்க்கப்படக்கூடிய அந்த காலகட்டத்திலே அமெரிக்காவிலே வசித்துக் கொண்டிருந்த முஸ்லிம்களுடைய எண்ணிக்கை ஒரு மில்லியனாக இருந்தது என்று சொன்னால், இரண்டாயிரத்தி பத்து ஆகக்கூடிய அந்த காலகட்டத்தில் அமெரிக்காவிலே வசித்துக் கொண்டிருந்த முஸ்லிம்களுடைய எண்ணிக்கை மதவாரியான அமெரிக்காவுடைய சென்சஸுடைய கணக்கை மேற்கோள் காட்டி சொல்லுகின்றேன், மூன்று புள்ளி மூன்று மில்லியன். பத்து ஆண்டுகளில் ஒரு மில்லியன் மூன்று புள்ளி மூன்று மில்லியனாக மாறியது.
இந்த பத்து ஆண்டு இடைவெளிகளில் திருக்குரான் அதிகமாக விற்கக்கூடிய புத்தகங்களுடைய பட்டியலில் முதலாவது இடத்தில் திருக்குரான் இருந்தது. இந்த பத்து ஆண்டுகளுடைய காலகட்டத்தில் அமேசான் போன்ற புத்தகங்களை விற்கக்கூடிய இணையதளங்களில் திருக்குரான் கிடைக்க முடியாத அளவிற்கு அதிகமான மக்கள் திருக்குரானை படித்தார்கள், உணர்ந்தார்கள், இந்த மார்க்கம் உண்மை என்பதை புரிந்தார்கள், இந்த மார்க்கத்திற்குள்ளாக நுழைந்தார்கள். அல் காயிதாவையும் இஸ்லாம் தோற்கடித்தது. உலகம் ஃபாஸ்டஸ்ட் ஸ்ப்ரெடிங் ரிலிஜனாக, ஃபாஸ்டஸ்ட் குரோயிங் ரிலிஜனாக, உலகில் அதிவேகமாக பரவக்கூடிய மார்க்கமாக இஸ்லாம் மாறியது. அல் காயிதாவையும் இஸ்லாம் வென்றது. சகோதரர்களே, அல் காயிதாவை தொடர்ந்து ஐஎஸ்ஐஎஸ் என்று அழைக்கப்படக்கூடிய, இன்றைக்கு IS என்று அழைக்கப்படக்கூடிய Islamic State of Iraq and Syria உருவானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதிலே ஜமாஅத்துல் தௌஹீத் வல் ஜிஹாத் என்கின்ற பெயரிலே இவர்கள் உருவாகின்றார்கள். இரண்டாயிரத்தி நான்கிலே கவனமாக கேளுங்கள், அல் காயிதாவிடம் உறுதி பிரமாணம் செய்கின்றார்கள். இரண்டாயிரத்தி ஆறில் ஈராக்கில் மற்ற தீவிரவாத அமைப்புகளோடு இணைந்து ஒரு சூரா கவுன்சிலை உருவாக்கி அதன் மூலமாக இஸ்லாமிக் ஸ்டேட் ஆஃப் ஈராக் என்கின்ற ஒரு அமைப்பை உருவாக்குகின்றார்கள். இரண்டாயிரத்தி பதினொன்றிலே சிரியாவிற்கு போருக்கு படையை அனுப்புகின்றார்கள் பஷார் அசாதிற்கு எதிராக. இரண்டாயிரத்தி பதினான்கில் சிரியாவிலும் ஈராக்கிலும் மிகப்பெரிய வெற்றிகளை திடீரென்று ஒரு மின்னல் அடிப்பதை போன்று திடீரென்று ஒரு பல வெற்றிகளை சம்பாதித்து இருபத்தி ஒன்பது ஜூன் இரண்டாயிரத்தி பதினாலு அன்று தங்களுடைய தலைவர், தங்களுடைய குழுவுடைய தலைவராக இருந்த அபூபக்கர் அல் பக்தாதியை தங்களுடைய கலீஃபாவாக, உலகளாவிய முஸ்லிம்களுடைய கலீஃபாவாக இவர்கள் அறிவிக்கின்றார்கள். இவர்களை உருவாக்கியது யார்? அல் காயிதாவை உருவாக்கியது அமெரிக்கா என்று பார்த்தோம். இந்த ஐஎஸ்ஐஎஸ் உருவாக்கியது யார்? அமெரிக்காவிலே இப்போது தேர்தல் நடந்து கொண்டிருக்கின்றது. ஊரு ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டமோ இல்லையோ, டெமோக்ராட் பார்ட்டியும் ரிபப்ளிகன் பார்ட்டியும் இரண்டாக நிற்பதன் காரணமாக நிறைய உண்மைகள் வெளிவரத் தொடங்கி இருக்கின்றது. அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடக்கூடிய Donald Trump, the grand old party என்று அழைக்கப்படக்கூடிய ரிப்பப்ளிகன் பார்ட்டியுடைய வேட்பாளராக போட்டியிடக்கூடிய டொனால்டு ட்ரம்புடைய மொழியிலே சொல்ல வேண்டும் என்று சொன்னால், I S I S is honoring President Obama. I S I S President ஒபாமாவை கௌரவிக்கின்றது. He is the founder of I S I S. He founded I S I S. அவர்தான் இந்த I S I S I உருவாக்கினார். அவர்தான் I S I S I உருவாக்கினார். And I would say, இன்னும் நான் கூறுவேன், co-founder would be crooked Hillary Clinton. I S I S I ஒபாமாவுடன் இணைந்து உருவாக்கியவள் ஹிலரி கிளின்டன் என்று இன்றைக்கு தம்முடைய தேர்தல் பரப்புரைகளிலே டொனால்டு ட்ரம்ப் பேசிக் கொண்டிருப்பதை நாம் பார்க்கின்றோம்.
இன்னும் கொஞ்சம் தூரமாக சென்று அமெரிக்காவுக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய ரஷ்யாவுடைய பிரசிடென்ட் இந்த ஐஎஸ்ஐஎஸ் பற்றி என்ன சொல்லுகின்றார் என்று பார்க்கக்கூடிய நேரத்தில், most of the terrorism we see in the Middle East is because of U S foreign policy. இன்றைக்கு நாம் மத்திய கிழக்கு நாடுகளிலே கண்டுகொண்டிருக்கக்கூடிய தீவிரவாத செயல்கள் அமெரிக்காவுடைய ஃபாரின் பாலிசி, வெளியுறவு கொள்கையினால் உருவாக்கப்பட்டது. பட் worse than that, அதை விடவெல்லாம் மிகவும் மோசமாக Al Qaeda and I S are actually a U S invention. Al காயிதாவும் ஐஎஸ்ஐஎஸும் எல்லாம் அமெரிக்காவுடைய ஒரு கண்டுபிடிப்புகள் என்று விளாடிமிர் புட்டின் சொல்கின்றார், நாங்கள் சொல்லவில்லை. ஆயிரத்தி ஐநூறு பேர் முப்பதாயிரம் பேரை தோற்கடித்த இந்த சம்பவம் அமெரிக்க ஊடகங்களுடைய முக்கிய செய்தியாக மாறியது. அமெரிக்காவுடைய ஜனாதிபதி ஐஎஸ்ஐஎஸ் ஐ தோற்கடிப்பது மிகவும் கடினமான ஒரு செயல் என்று இவர் சொல்லுகின்றார். இஸ்ரேலுக்கு எதிராக இத்தனை ஆண்டுகளாக எந்த விதமான ஒரு நடவடிக்கையையும் எடுக்காத ஒரு அமைப்பாகத்தான் இவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். ஈராக்கை பிடித்தார்கள், சிரியாவை பிடித்தார்கள், தொடர்ந்து பக்கத்திலே இருக்கக்கூடிய இஸ்ரேலுக்கு செல்வார்கள் என்று இஸ்லாமியர்கள் எல்லாம் எண்ணி இருந்தார்கள். ஆனால் இந்த படை வீரர்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா? ஈராக்கையும் சிரியாவையும் பிடித்ததற்கு பின்னர் நாங்கள் ஜோர்டானை பிடிப்போம், சவுதி அரேபியாவை பிடிப்போம் என்று சொன்னார்களே தவிர இஸ்ரேலை பிடிப்போம் என்று ஒரு வார்த்தை கூட சொல்லவில்லை என்பதை நாம் விளங்கிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். இன்றைக்கு ஐஎஸ்ஐஎஸ்க்கு எதிராக முன்னணியாக களத்தில் நின்று போராடி கொண்டிருக்கக்கூடியவர்கள் கவனமாக கவனியுங்கள் சகோதரர்களே. நேரடியாக களத்தில் இருந்து போராடி கொண்டிருக்கக்கூடியவர்கள் யார் தெரியுமா? தொண்ணூறு சதவீதம் பேர் முஸ்லிம்கள். ஐஎஸ்ஐஎஸ் என்கின்ற அமைப்புக்கு எதிராக களத்தில் நேருக்கு நேராக வானிலிருந்து வந்து வெடிகுண்டுகளை போடுவதல்ல, களத்தில் நின்று போராடி கொண்டிருப்பவர்களில் தொண்ணூறு சதவீதம் பேர் முஸ்லிம்கள் என்பதை விளங்கிக் கொள்ளுங்கள். ஐஎஸ்ஐஎஸ் என்கின்ற அமைப்பு கொன்று குவிக்கக்கூடிய மக்களிலே தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் பேர் முஸ்லிம்கள் என்பதை விளங்கிக் கொள்ளுங்கள் சகோதரர்களே. முஸ்லிம்களை கொன்று குவிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த அமைப்பு இருக்கின்றது. தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் பேர் முஸ்லிம்கள். விவரங்களை எடுத்து பாருங்கள். நீங்கள் புள்ளி விவரங்களுடைய அடிப்படையில் தான் பேசிக் கொண்டிருக்கின்றேன். புள்ளி விவரங்களை எடுத்து பாருங்கள். அதிகமாக முஸ்லிம்களை கொன்று குவிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த அமைப்பு இருந்து கொண்டிருக்கின்றது. மஸ்ஜிது நபவியிலே மஸ்ஜிது நபவியிலே ஒரு மனிதன் அங்கே உள்ளே நுழைய செல்லக்கூடிய நேரத்தில் வெளியே அமர்ந்திருக்கக்கூடிய ராணுவ வீரர்கள் இந்த வழியாக உள்ளே செல்ல முடியாது என்று சொல்ல போது நோன்பு திறக்க வேண்டும் என்று அந்த மனிதன் சொல்லுகின்றான். அந்த மனிதனை அழைத்து எங்களோடு அமர்ந்து நீ நோன்பு திறக்கலாம் என்று சொல்லி நோன்பு திறப்பதற்கான ஏற்பாடை செய்யக்கூடிய நேரத்தில் இடுப்பிலே கட்டியிருந்த அந்த வெடிகுண்டை வெடிக்க செய்து அவனும் அந்த நான்கு படை வீரர்களும் இறந்தார்கள் என்கிற செய்தியை பார்க்கக்கூடிய நேரத்தில் மஸ்ஜிது நபவியை முஸ்லிம்களுடைய புண்ணிய புண்ணிய இடத்தை, அல்லாஹ்வுடைய தூதருடைய பள்ளிவாசலை தாக்க கூட தயங்காத பாவிகளாக இந்த கூட்டத்தார்கள் இருக்கின்றார்கள் என்பதை சகோதர சகோதரிகள் விளங்கியே ஆக வேண்டும். இவர்களுக்கும் நம்முடைய புரிந்துணர்வுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அந்த போருடைய காலகட்டத்தில் போருக்கு செல்லக்கூடிய தளபதியோடு அல்லாஹ்வுடைய தூதர் பலவிதமான கட்டளைகளை பிறப்பிக்கின்றார்கள். மோசடி செய்யாதீர்கள் என்னுடைய படை வீரர்களே, எல்லை மீறாதீர்கள், என்னுடைய வரம்புகளை மீறாதீர்கள் என்னுடைய படை வீரர்களே, குழந்தைகளை கொல்லாதீர்கள் என்னுடைய படை வீரர்களே, பெண்களை கொல்லாதீர்கள் என்னுடைய படை வீரர்களே, வயது முதிர்ந்தவர்களை நீங்கள் கொன்று விடாதீர்கள், மடங்களிலே இருக்கக்கூடிய துறவிகளை நீங்கள் கொன்று விடாதீர்கள், பேரீத்த மரங்களை நீங்கள் அழித்து விடாதீர்கள், மரங்களை வெட்டாதீர்கள், கட்டிடங்களை இடிக்காதீர்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லக்கூடிய நேரத்தில் வெடிகுண்டுகளை இடுப்பிலே தாங்கி வந்து சாதாரண கட்டிடங்களை அல்ல, அல்லாஹுவை மட்டும் வணங்குவதற்காக உருவாக்கப்பட்ட ஆலயங்களுக்குள்ளே நுழைந்து குழந்தைகள் பெண்கள் என்று இருக்கக்கூடிய அந்த ஆலயங்களுக்குள்ளாக நின்று அந்த கட்டிடங்களை இடிப்பவர்கள் எப்படி அல்லாஹுடையவும் அவருடைய தூதருடையவும் மார்க்கத்தை பின்பற்றக்கூடியவர்களாக இருக்க முடியும்? ஏன் நாம் சிந்திப்பதில்லை சகோதரர்களே? அல்லாஹ்வுடைய தூதருடைய ஒவ்வொரு கட்டளைக்கும் மாற்றமாக செயல்படக்கூடிய, அல்லாஹ்வுடைய வேதத்துடைய கட்டளைகளுக்கு மாற்றமாக செயல்படக்கூடிய ஒரு அமைப்பாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது.